ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து டே 9 உடைய லைவ் டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கும் வந்து நம்ம இந்திய பொருளாதார பாடத்திலிருந்து தான், இந்தியன் எக்கனாமி பாடத்திலிருந்து தான் வந்து நான் 10 கொஷின்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த 10 கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். லிங்க் ஷேர் பண்ணிட்டேன். ஒரு 2 மினிட்ஸ் ஆல்ரெடி ஜாயின் பண்ணிட்டீங்க நிறைய பேர். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஓகே, கொஷின் நல்லா தெரியுதுங்களா? கீழ்கண்டவற்றில் சரியான கூற்றை தேர்ந்தெடு. 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். நல்லா 3 ஸ்டேட்மெண்ட் நல்லா பாருங்கள். அதில் எது வந்து சரியான ஸ்டேட்மெண்ட் அப்படின்ட்டு நீங்கள் ஆப்ஷன்ஸு கரெக்டாக போடுங்க. மத்திய சுகாதாரம் நலவாழ்வு கழகம் பல்வேறு நல கொள்கைகளை திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தி வருகிறது. Central Council of Health and Welfare அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஸ்டேட்மெண்ட். அதுக்கப்புறமா மாநிலங்களை பொறுத்தவரையில் ஆந்திர மாநிலம் மற்ற மாநிலங்களை விட உடல் நலம் பேணுதலில் சிறப்பான இடத்தை பெற்றிருக்கிறது. இலங்கையை விட இந்தியாவில் உடல்நலம் பேணுதல் அதிகமாக உள்ளது. ஸோ இதில் எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து சரி? சூப்பர், ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் correct. Second and third statement வந்து ராங். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆந்திர மாநிலம் கொடுத்துருப்பேன். அதாவது மாநிலங்களை பொறுத்தவரையில் ஆந்திர மாநிலம் மற்ற மாநிலங்களை விட உடல் நலம் பேணுதல் சிறப்பான இடத்தை, அது வந்து ஆந்திரா கிடையாது, கேரளா மாநிலம். ஓகேங்களா? அதே மாதிரி இலங்கையை விட இந்தியாவில் உடல்நலம் பேணுதல் வந்து அதிகமாக உள்ளதுன்னு கொடுத்துருக்கேன். இல்லை, குறைவாக உள்ளது. சரிங்களா? ஸோ குறைவாக உள்ளது. ஸோ அதனால் அந்த 2 ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் மட்டும் கரெக்டு. சரிங்களா? ஓகே, செகண்ட் கொஷின் போயிடலாம். செகண்ட் கொஷினில் வந்து பின்வருவனற்றுள் தவறானதை தேர்ந்தெடு. ஓகேங்களா? மொத்தம் வந்து உங்களுக்கு 3 ஸ்டேட்மெண்ட் இதுலேயும் கொடுத்துருக்கேன். சாரி, 3 இல்லை 4 கொடுத்துருக்கேன். 4ல் வந்து எந்தெந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு நல்லா படிங்க. சூப்பர், ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் வந்து தவறு. ஓகேங்களா? மற்ற எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து கரெக்டு. வள்ளுவரின் பொருளாதார கருத்துக்கள் திருக்குறளின் இரண்டாம் பகுதியான பொருட்பாலில் மிகுதியாக காணப்படுகின்றன. கரெக்டு. அதே மாதிரி ஒரு நலம் பேணும் அரசில் வறுமை, எழுத்தறிவின்மை, நோய்கள் முதலான இருக்காது என்கிறார் திருவள்ளுவர். அதுவும் கரெக்டு. உழவு தொழிலை மற்ற தொழில்களை விட உயர்ந்ததாக உயர்ந்தது அப்படின்ட்டு வள்ளுவர் வந்து கருதுகிறார். ஸோ இது 3 ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து கரெக்டு. செகண்ட் ஸ்டேட்மெண்ட் ஏன் ராங் அப்படின்னா, பொது செலவை கீழ்காணும் 3 இனங்களுக்கு செலவிடுமாறு வலியுறுத்துகிறார் திருவள்ளுவர். என்னென்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு, பொது பணிகள், குடும்பம் கொடுத்துருக்கேன். குடும்பம் கிடையாது, இங்கே வந்து சமூக பணிகள்னு வரும். ஓகேங்களா? ஸோ பொது செலவை கீழ்காணும் 3 இனங்களுக்கு செலவிடுமாறு என்னென்னா பாதுகாப்பு, பொது பணிகள், சமூக பணிகள். ஓகேங்களா? இந்த மூணுத்துக்கு வந்து செலவிடுமாறு திருவள்ளுவர் வலியுறுத்துகிறார். ஓகேங்களா? ஸோ அதனால் செகண்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தவறு. ஓகே, தேர்ட் கொஷின் போயிடலாம். அதே தவறான ஸ்டேட்மெண்ட்டு தான். 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். அதில் எது வந்து தவறான ஸ்டேட்மெண்ட் அப்படின்ட்டு சொல்லுங்கள். சாலை போக்குவரத்தில் 30 லட்சம் கிலோமீட்டர் நீளம் கொண்ட சாலைகளால் உலகத்தின் மிகப்பெரிய சாலை போக்குவரத்து என கொண்ட நாடாக திகழ்கிறது. ஓகேங்களா? இந்தியா. அதே மாதிரி ஆசியாவில் மிகப்பெரிய இரும்பு பாதை வழியிலும் உலகின் 7வது பெரிய போக்குவரத்து அமைப்பாகவும் விளங்குகிறது அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா இந்தியாவின் இரும்பு பாதை அதனுடைய கிலோமீட்டர்ஸ் பாருங்கள், அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி இது வந்து நிலப்பரப்பில் வந்து உலகில் 4வது இடம் கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் பாருங்கள், எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு. சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டும் ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட்டும் தவறு. ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் வந்து கரெக்டு. ஃபஸ்ட்டு வந்து இந்த 30 லட்சம் கிலோமீட்டர் நீளம் கொண்ட சாலைகள் வந்து உலகத்தின் மிகப்பெரிய சாலை போக்குவரத்து கொண்ட நாடாக இந்தியா திகழ்கிறது. கரெக்டு. அதே மாதிரி இந்தியாவின் இரும்பு பாதை நீளம் வந்து 63,000 கிலோமீட்டர். இதில் வந்து 13,000 கிலோமீட்டர் வந்து மின்மயமாக்கப்பட்டுள்ளது. அதுவும் கரெக்டு. ஸோ இதில் ரெண்டுத்தில் எது தப்புனா உலகின் 7வது இடம், உலகின் 4வது இடம். இது அப்படியே வந்து உங்களுக்கு மாற்றி கொடுத்துருப்பேன். இதுதான் வந்து இரும்பு பாதை வழியில் வந்து உலகில் 4வது இடம். அதே மாதிரி நிலப்பரப்பில் வந்து உலகில் 7வது இடம். ஓகேங்களா? இந்த பாருங்க, நிலப்பரப்பில் வந்து உலகில் 7வது இடத்தை பிடித்துள்ளது. இரும்பு பாதை வழியில் வந்து உலகின் 4வது பெரிய போக்குவரத்து அமைப்பாகவும் விளங்குகிறது இந்தியா. சரிங்களா? சரி, okay. Next question, fourth question போயிடலாம். அமர்த்தியா குமார் சென் பற்றிய தவறான கூற்றை தேர்ந்தெடு. மொத்தம் 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். அவருடைய தவறான ஸ்டேட்மெண்ட் எதுன்ட்டு நீங்கள் சொல்லணும்.
சூப்பர். ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் தவறு, மற்ற 3 ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு தான். ஓகேங்களா? திறன் என்பது அடிப்படை கச்சா பொருட்களை மக்கள் நலத்திற்காக மாற்றியமைப்பது என்பது அமர்த்தியா குமார் சென்னுடைய கருத்து, கரெக்டு. தொழில்நுட்ப தெரிவு என்ற புத்தகத்தை இயற்றியவரும் இவர்தான். அதே மாதிரி அமர்த்தியா சென் வந்து பொருளியல் அறிஞர் மட்டுமல்லாமல் நன்னெறி தத்துவ அறிஞராகவும் இருக்கிறார், அதுவும் கரெக்டு தான். ஸோ இதில் என்ன தப்பு அப்படின்னா, இந்த வறுமை மற்றும் பஞ்சம், உரிமை மற்றும் இழப்பு பற்றிய கட்டுரை வெளியிடப்பட்ட ஆண்டு வந்து 1982 இல்லை, 1981. சரிங்களா? இயர் வந்து மாற்றி கொடுத்துருக்கேன், அதனால் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் மட்டும் தவறு. சரிங்களா? ஓகே, ஃபிஃப்த் கொஷின் போயிடலாம். நேரு பற்றி 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். அந்த 4 ஸ்டேட்மெண்ட்டில் எது தவறு? நேரு குறித்த கூற்றுகளில் தவறானது எது? சூப்பர். அதாவது நான்காவது ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் தவறு, மற்ற 3 ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு தான். ஜனநாயகத்தை உறுதியாக நம்பியவர் நேரு. பேச்சுரிமை, குடிமக்கள் உரிமை, வாக்குரிமை, சட்டத்தின் வழி ஆட்சி மற்றும் பாராளுமன்ற ஜனநாயகம் ஆகியவற்றை நேரு நம்பினார், அதுவும் கரெக்டு. அவர் பிரதமராக பணியாற்றிய காலத்தில் பல IIT மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்கள் தொடங்கப்பட்டன, அதுவும் கரெக்டு. அது ஏன் தப்பு இங்கே? நேரு எப்பொழுதும் அறிவியல் மனப்பான்மையை எதிர்த்தார் இல்லை, எதிர்த்தார், அவர் எதிர்க்கவே இல்லை. அவர் என்ன பண்ணார்? நேரு வந்து எப்பொழுதும் அறிவியல் மனப்பான்மையை வலியுறுத்தினார். ஓகேங்களா? அவர் வந்து எதிர்க்கலை, வலியுறுத்தினார். சரிங்களா? ஸோ அதனால் அந்த ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட் மட்டும் தவறு, மற்ற 3 ஸ்டேட்மெண்ட்டு கரெக்டு தான். சரிங்களா? ஓகே, சிக்ஸ்த்து கொஷின் போயிடலாம். சிக்ஸ்த்து கொஷின் பாருங்கள். கீழ்கண்டவற்றில் சரியான கூற்றை தேர்ந்தெடு. 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு, அதில் எது வந்து சரியான ஸ்டேட்மெண்ட்? ஸோ ஆன்சர் வந்து எந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாவது ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் கரெக்டு. ஓகேங்களா? மற்ற ஃபஸ்ட்டு 2 ஸ்டேட்மெண்ட்டு தப்பு. உண்மையான இந்தியா வாழ்வது நரகங்களிலோ புறநகரங்களிலோ இல்லை, கிராமங்களில்தான் அப்படின்ட்டு சொன்னது யாருன்னா மகாத்மா காந்தியடிகள். இந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் கரெக்டு. அதே மாதிரி இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டில் வந்து இயர் தப்பாக மாற்றி கொடுத்துருப்பேன். செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் வந்து அதிக அளவில் இயந்திரங்களை பயன்படுத்துதல், நகர்மயமாக்குதல் மற்றும் தொழில்மயமாதல் ஆகியவற்றை எதிர்த்தவர் வந்து ஜவஹர்லால் நேரு கிடையாது, காந்தியடிகள். சரிங்களா?
இங்கே இயர் வந்து 1918 இல்லை, 1921. சரிங்களா? 1921ஆம் ஆண்டு காந்தி ஒரு தேசத்தின் அல்லது ஒரு தனியாரின் தார்மீக ஒழுக்க நெறிகளை காயப்படுத்தினால் அந்த பொருளாதார நடவடிக்கை இழுக்கானது, மேலும் அது பாவமானது அப்படின்ட்டு சொன்னது வந்து காந்தியடிகள். சரிங்களா? 1921, 18 கிடையாது. சரிங்களா? ஓகே, செவன்த் கொஷின் போயிடலாம். செவன்த் கொஷினில் கீழ்காணும் கண்டவற்றில் சரியான கூற்று. அகெயின் 3 கொடுத்துருக்கேன், அதில் எது வந்து சரி? சூப்பர். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு, அனைத்தும் சரி. நவீன இந்தியா கட்டமைத்த முதன்மை சிற்பிகளில் ஒருவர் வந்து ஜவஹர்லால் நேரு. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதம அமைச்சராக பதவியேற்ற நாள் முதல் 1964 இறக்கும் வரை நேரு வந்து பதவி வகித்தார், அதுவும் கரெக்டு. திட்டமிடுதலின் சாரம் என்பது மனித சக்தி வளங்கள், பணம் இவற்றை சிறந்த வழிகளில் பயன்படுத்துவதை குறிக்கும் என்று கூறியவரும் ஜவஹர்லால் நேரு தான். ஸோ 3 ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு, அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். சரிங்களா? ஓகே, எயித்து கொஷின் போயிடலாம். எயித்து கொஷின் பாருங்க. தவறானதை தேர்ந்தெடு. 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன், இதில் எது வந்து தவறு? சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, 2 3 வந்து தவறு. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் மட்டும் கரெக்ட். ஓகேங்களா? இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சிற்பி, சமதர்ம காவலர், சமூக நீதி பாதுகாவலர், அரசின் திட்டங்களை வடிவமைத்தவர் போன்ற பல பெருமைகளுக்குரியவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா BR Ambedkar அவர்கள். ஸோ இந்த செகண்ட் அண்ட் தேர்ட் ஸ்டேட்மெண்ட்டில் வந்து எது தவறுனா இயர்ஸ் வந்து உங்களுக்கு மாற்றி கொடுத்துருப்பேன். இங்கே வந்து பழங்கால இந்திய வர்த்தகம் அப்படின்றது வந்து 1915, ஓகேங்களா? 1915 இது. ஓகேங்களா? கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டப்படிப்பிற்காக சமர்ப்பிக்கப்பட்ட ஆய்வுக்கட்டுரை, இந்தியாவின் தேசிய பங்கீடு பற்றிய வரலாறு மற்றும் பகுப்பாய்வு ஆய்வறிக்கை, அது மாதிரி 2 நூல்களையும் வந்து அவருடைய பொருளாதார கருத்துக்கள் வந்து காணப்படுகின்றன. ஸோ இந்த ரெண்டுமே வந்து எப்போ ரிலீஸ் பண்ணாதுன்னா 1915. ஓகேங்களா? அதே மாதிரி இது வந்து அம்பேத்கருடைய பிரிட்டிஷ் இந்தியாவின் மாகாண நிதி பரவலாக்கல் என்ற ஆய்வு கட்டுரை வந்து எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுன்னா 1921. சரிங்களா? 1923 வந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னா ரூபாயின் பிரச்சனைகள் என்னும் ஆய்வறிக்கையை ஏற்று லண்டன் பொருளாதார பள்ளி வந்து அவருக்கு டிஎஸ்சி பட்டம் வந்து வழங்கியது. ஸோ 15, 1921, 1923 நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
ஓகே, 9th question போயிடலாம். பின்வருவனற்றில் தவறானதை தேர்ந்தெடு. 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன், எது வந்து தவறுன்னு பாருங்கள். சூப்பர், ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் வந்து தவறு. மற்ற ரெண்டு ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டு தான். அம்பேத்கர் இந்தியாவில் குறைந்த நில உடைமை மற்றும் தீர்வுகள் என்ற கட்டுரையை எந்த ஆண்டு வெளியிட்டார்னா 1918, கரெக்டு. அனைத்து முக்கிய தொழில்களையும் நாட்டு உடைமையாக்க வேண்டும் என்றும் நிலத்தை அரசு நிர்வகிக்க வேண்டும் என்றும் கூட்டு வேளாண்மை நடத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர், அதுவும் கரெக்டு. அதே மாதிரி ஜாதி முறை சமூக படத்திற்கு காரணமாக அமைகிறது. ஜாதி முறை அரசியல் ஜனநாயகத்தை விடவும் சமூக ஜனநாயகத்தை அமைப்பதில் தோல்வி அடைகிறது அப்படின்னு சொன்னவர் வந்து ஜேசி குமாரப்பா இல்லை, அம்பேத்கர் தான். ஸோ ஃபஸ்ட் செகண்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தப்பு, மற்ற ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட். ஓகேங்களா? ஸோ ஃபைனல், இந்த நாளுடைய ஃபைனல் கொஷின் ரொம்ப சிம்பிளாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். கிராம பொருளாதார முன்னேற்ற கொள்கைகளின் முன்னோடியாக அறியப்படுபவர் யாருன்னு பாருங்கள். சூப்பர், ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, ஜேசி குமாரப்பா. ஓகேங்களா? ஸோ இதோடு வந்து நம்ம டே 9 லைவ் டெஸ்ட் வந்து நம்ம முடிக்கிறோம். ஸோ இந்த ஒரு பாசிட்டிவ் வைபோடு இந்த நாளை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். போய் படுத்து தூங்கிடாதீங்க. டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா படிங்க. படிச்சுட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு உங்கள் ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அகெயின் வந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மார்னிங் டெஸ்ட்டே வந்து உங்களை வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணி படித்த லெசனை வந்து உங்களுக்கு ரிவிஷன் கொடுக்கறதுக்கு தான் இந்த கான்செப்டே எடுத்துகிட்டு வந்தது. ஸோ ஒரு 10-15 நிமிஷத்தினால ஒன்றுமே வந்து உங்களுக்கு இதுவாகிடாது, சரிங்களா? ஸோ அதனால் எப்படியாச்சும் ஆன்லைனில் அட்டன் பண்ண முடியலனாலும் ஆஃப்லைனில் இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்துருங்க, சரிங்களா? உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரிவிஷனாக இது இருக்கும். ஸோ அதே மாதிரி எவ்வளோ மார்க் எடுத்தீங்கன்ட்டு கமெண்டில் போடுங்க. கொஷின்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.